நம்ம ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கணும்னாக்கா வாரத்துல ரெண்டு நாளைக்கு இந்த ஆட்டோடைய சுவரொட்டியை சாப்பிட்டாலே போதும். கண்டிப்பா உடனே ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். ஆனா முக்கியமா இந்த சுவரொட்டியை வரத்தோ பொரியல் பண்ணியோ சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதை நெருப்புல சுட்டு சாப்பிட்டாதான் இதோடைய முழு சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்க தாத்தா பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க. சரி, நாமளும் இந்த சுவரொட்டியை சுட்டு சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு அது மேல இருக்கிற ஜவ்வு மாதிரி இருக்கிற தோலெல்லாம் ரெண்டு பக்கமும் உரிச்சி எடுத்துட்டேன். இது உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் உரிச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சுவரொட்டியை தண்ணியில நல்லா சுத்தமா கைவிட்டு அது மேல கத்தியால லேசா கோடு கிச்சிட்டு கொஞ்சோண்டு மிளகு தூள், உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதை எல்லாத்தையும் அந்த சுவரொட்டி மேல போட்டு நல்லா தடவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கடைசியா உங்ககிட்ட இது மாதிரி ஒரு கம்பி இருந்தாக்கா அந்த கம்பியில அந்த சுவரொட்டியை குத்தி நெருப்புல காமிக்கணும். அப்படி அந்த சுவரொட்டியை நெருப்புல காமிக்கும் போது கருகிய வாசனை வரும். இதை பார்க்கும் போதே நிறைய பேருக்கு சாப்பிடவே பிடிக்காது, அருவருப்பா இருக்கும். ஆனா நல்லா நெருப்புல வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து கத்தியால சின்ன சின்ன துண்டா கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டாலே போதும். சாப்பிடறதுக்கு அதோட டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். முக்கியமா அந்த சுவரொட்டியை உங்க வீட்டுல இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கு நெருப்புல சுட்டு சாப்பிட சொல்லி கொடுங்க. கண்டிப்பா ஒரே வாரத்திலேயே அவங்களுடைய ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். அப்புறம் நீங்க யாரெல்லாம் இது மாதிரி ஆட்டோடைய சுவரொட்டியை நெருப்புல சுட்டு சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.